ஓம் நம சிவாய சிவாய நமக சிவே சிவ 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 ஓம் நமோ நாரத நாராயணாய நமக. இப்பொழுதெல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு தேதி நட்சத்திரம் திதி இவைகளெல்லாம் சேர்ந்து திதி வார யோக கரண நட்சத்திரம் என்று கணக்கிட்டாலும் அதில் ராகு காலம், யமகண்டம், குளிகன், காலன், அர்த்த பிரகரணம் இப்படி சொல்லுவது போல மரண யோகம் என்கின்ற ஒரு யோகம் வருகிறது. அதைவிட மிக மிக நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய யோகம்தான் பிரபலாரிஷ்ட யோகம். தமிழிலே கூடாத நாள். அவிட்ட நட்சத்திரம் கூடிய புதன்கிழமை வருகின்றது. என்றைக்கு என்று நீங்கள் பார்த்தால் 24/12/2025 புதன்கிழமை காலை 7:09 முதல் வியாழக்கிழமை சூரியன் உதயம் வரை அவிட்ட நட்சத்திரம் கூடிய புதன்கிழமை. இதில் எந்த ஒரு கொடுக்கல் வாங்கல், பயணங்கள், புது ஒப்பந்தங்கள், வீடு வாங்குவது, விலை பேசுவது, பத்திரப்பதிவு செய்வது, முக்கிய தஸ்தாவேஜுகளிலே கையொப்பம் இடுவது இவையெல்லாம் தவிர்க்க வேண்டும். குறிப்பாக உயர் நிலையில் உள்ளவர்கள், பொறுப்பாளர்கள், அதிகாரிகள் எல்லாம் மிக மிக கவனமாக செயல்பட வேண்டும். அவரவர்கள் சொத்துக்களை, வீட்டுகளை, பொருட்களை மிக மிக பத்திரமாக வைத்து கொள்ள வேண்டும், எடுத்து செல்ல வேண்டும். பயணங்கள் தவிர்ப்பது நல்லது. தேவையற்ற வார்த்தைகள் விபரீதமான முடிவுகளை கூட கொடுக்கும். இப்படி நடந்ததுதான் இப்பொழுதெல்லாம் எங்கு பார்த்தாலும் வீட்டிலே, ரோட்டிலே, தெருவிலே, நாட்டிலே பெரும் பிரச்சனையாக உருவாகி இருந்தது. காரணம் இது போல பிரபலாரிஷ்ட யோகத்தை நாம் பின்பற்றாமல் அதை கடைப்பிடிக்காமல் வந்தது. இது மேலும் தீவிரமடையும் நிலைமை வந்துவிட்டது. அதை இப்பொழுது முன்பே முன்னதாகவே நாம் இறை பக்தியுடன் தவிர்க்க வேண்டும். அதற்குத்தான் 12 விதமான நாமாவளிகள் என்று சொல்வார். துவாதச நாமாவளி என்று இறைவனுடைய பெயரை கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். ஒன்று மட்டும் செய்யலாம். அவரவர்கள் குல வழக்கப்படி ஆலயங்களுக்கு, கோயில்களுக்கு செல்வதும் தான தர்மங்களை செய்வது அளவற்ற பலன்களை கொடுக்காவிட்டாலும் நமக்கு பெரும் பாதுகாப்பையும் நன்மையும் கொடுக்கும். காரணம், அன்று செய்ய வேண்டிய ஒரே நல்ல வேலை என்றால் தானம், தர்மம், கோயில், இப்படி தேவாரம் திருவாசகம் இப்படி ஓதுவது மார்கழி மாதத்திலே வருகின்றது. இப்படிப்பட்ட நாளை நாம் நல்ல விதமாக பயன்படுத்தி கொண்டு மிக கவனமாக செயல்பட வேண்டும். இப்பொழுதெல்லாம் அதிர்ஷ்டம் தரும் நாள், அதிர்ஷ்டம் தரும் நாள் என்று எல்லா இடத்திலும் இன்றைய நாள் எப்படி என்று கேட்கின்றோம். இன்றைய நாள் அப்படித்தான். எதையும் நம்பி ஏமாற வேண்டாம். வெளுத்ததெல்லாம் பால் என்று பல பேர் நினைக்கின்றார்கள். இப்படி சில நாட்களிலே உதாரணமாக புதன்கிழமையும் அவிட்ட நட்சத்திரமும், வியாழக்கிழமையும் கேட்டையும், இப்படியெல்லாம் நாம் ஒரு அட்டவணை கொடுத்துள்ளோம், டேபிள் கொடுத்துள்ளோம். அதன்படி பிறந்தவர்களுக்கு நாம் ஜாதகத்தில் என்ன பரிகாரம் எது செய்தாலும் தப்பிக்க முடியாது. அன்று குழந்தை பிறப்பது என்பது அவரவர்கள் கர்ம வினைக்கு ஏற்ப அந்த குடும்பம் தடுமாற வாய்ப்பு உண்டு. அதற்கெல்லாம் பரிகாரமாக நாம் இறைவனை வேண்டி, இறைவா எனக்கு நல்ல நிலையை கொடு, நல்ல வழியை கொடு என்று சொல்ல வேண்டும். முதல் நாள் சூரிய உதயத்திற்கு முன்பாக, அதாவது செவ்வாய்க்கிழமை சூரிய உதயத்திற்கு முன்பாக அபிஜித் நட்சத்திரம் வருகின்றது. மிக கவனமாக கையாளுங்கள். பலவிதமான ஆசைகள் வேண்டுதல்களை வைத்து 2 விளக்கை ஏற்றி விட்டோம், 100 விதமான பிரார்த்தனைகளை செய்து விட்டோம் என்று சொல்லக்கூடாது. இவைகளை மார்கழி மாதம் தனுர் மாதத்திலே வீட்டிலே வாசலிலே இரு விளக்கை ஏற்றி வைப்பது போல கோவில்களில் அடர்ந்த சாம்பிராணி தூபம் போடுவது, குறிப்பாக கோயில்கள் இல்லத்தில் சாம்பிராணி தூபம் போடுவதால் தற்கொலை, இப்படி கொலை, இப்படி துர்மரணம் ஏற்பட்ட ஆவிகளை நாம் முதலில் அவரவர்கள் இடத்திற்கு விரட்ட வேண்டும். இப்பொழுதெல்லாம் ஜோதிடம் சொல்கின்றேன் என்று சில பேர் சொல்கின்றார்கள். அவர்களும் இதை கவனித்து அதன்படி ஜோதிடத்திற்கான பலன்களை சொல்வதை அன்று நிறுத்தி கொள்ள வேண்டும். அதுபோல் பிறந்தவர்களுக்கு பரிகாரம் தெரிந்தால் ஒரு குரு மூலமாக சொல்ல வேண்டும். ஏனோ தானோ என்று ஒரு பரிகாரத்தை சொல்வது அப்படி நல்லதல்ல. ஏனென்றால் இந்த 2025ஆம் வருடத்துடைய கடைசி பிரபலாரிஷ்ட யோகம் வருகின்றது. மேலும் வருடமானது, புது வருடமானது, பிறப்பானது அவ்வளவு சிலாக்கியமாக தென்படவில்லை. மரண யோகத்தில் வருகின்றது. ஒரு சர்க்குரு நமக்கு உதவி செய்வார் என்கின்ற ஆழ்ந்த நம்பிக்கையுடன் செயல்படுபவர்களுக்கு என்ன, எங்கு, எப்பொழுது, என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எதையாவது நாங்கள் அகஸ்திய விஜயம் போல இந்த வருடம் பூரா ஆங்கில வருடம், தமிழ் வருடத்திற்கான தேவதைகள், கோவில்கள் வழிபடும் விதமெல்லாம் சொன்னால் அதை விஞ்ஞான ரூபமாக மாற்றி அமைத்து அதில் பெரும் எழுச்சி என்ற பெயரிலே தகராறுகளை ஆரம்பித்து விடுகின்றார்கள். ஆகையினால் அவர்கள் இதுவரை செய்த காரியங்களை மனமாற மானசீகமாக ஆத்மார்த்தமாக அதை உணர்ந்து, அதான் நமக்கு என்ன செய்வோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம நினச்சதெல்லாம் நடந்து பார்த்து இதெல்லாம் நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படி ஒரு சின்ன பேனா, பென்சில், நோட்டு எதையுமே கூட வாங்கக்கூடாது. குறிப்பாக மாவட்ட ஆட்சியாளர்கள், காவல் கண்காணிப்பாளர்கள், அவர்களுக்கு உறுதுணையாக முக்கிய பிரதான பொறுப்பில் இருப்பவர்கள், இராணுவத்தில் உள்ளவர்கள், மேன்மை தங்கிய அமைச்சர் பெருமக்கள்கள் எந்த விதமான முடிவும் அன்று எடுக்க வேண்டாம், எடுக்கக்கூடாது. ஏனென்றால் நீங்கள் எடுக்கின்ற முடிவு உங்களுக்கே அது நல்லதாக அமைய வாய்ப்பு இல்லை. ஒரு நாள் முன்னையோ பின்னையோ நல்ல ஒரு விஷயம் தெரிந்த, சொல்லுவார்களே நாளும் தெரிந்த திதிவாரம் யோகம், இப்படியெல்லாம் கிழமை, நட்சத்திரம், சூன்யம் இவைகளை பற்றி நன்றாக தெரிந்த ஒருவரை வைத்து ஒரு நல்ல நாள் தேர்ந்தெடுங்கள். நாள் செய்வது நல்லவன் செய்ய மாட்டான். அதனால் நாளும் கோளும் நல்லவனுக்கு. இப்படி 12 இறைவனுடைய நாமாக்களை ஓதுவதாலும் அவரவர்களுக்கு தெரிந்த புருஷ சுக்தம், ஸ்ரீ சுக்தம், இப்படி பாக்கிய சுக்தம், வேத மந்திரங்கள், ஏன் 4000 திவ்ய பிரபந்தம், தேவார மொழிகள், இப்படி மாணிக்க வாசகர் அருளிய திருவெம்பாவை, திருப்பாவை, ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் இவைகளை செய்யுங்கள். தேவையற்ற ஒரு முடிவெடுப்பது, பெண் பார்ப்பது, எதையோ பற்றி விளையாட்டுக்கு கூட செய்து விடாதீர்கள். அது வினையாகத்தான் போய் சேரும். இப்படி நடந்து கொண்டு இருக்கின்றது பல லட்சம், சொல்ல முடியாது. இவர்களுக்குத்தான் இன்னாருக்குத்தான் நடந்தது என்று சொல்லக்கூடாது, சொல்லவும் மாட்டோம். ஆகினால் நீங்களெல்லாம் ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டும். ஒரு மருந்து மாத்திரை கூட வாங்குவதற்கு மருத்துவமனைக்கு செல்ல வேண்டாம். காரணம், உங்களுக்கு அதுவே பெரும் வேதனையாக தொடர்ந்து தொடர் நிகழ்ச்சியாக அமைந்துவிடும். ஆகையினால் அதற்காக அந்த புதன்கிழமையை தவிர்த்து நீங்கள் நன்றாக நீடூடி வாழ்ந்து சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல சர்க்குரு ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகள் நமக்கு கொடுத்த இந்த 12 இறைவனுடைய திரு நாமங்களை, பெயர்களை உச்சரித்து கொண்டே வழிபட வேண்டும், வாழ வேண்டும். மிக மிக கவனமாக இருங்கள். எந்த ஒரு காய்கறி, மளிகை கடை சாமான் எதிலும் கை வைத்து பணப்பரிமாற்றத்தை கண்டிப்பாக தவிர்க்கவும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா.